அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரையிலிருந்து சரவணையப்பன் பேசுகிறேன். நீர் மருத்துவம் ரெண்டாவது நாள். காலையில் எழுந்திரிச்சோடனே பல் துலக்கிட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்து வாய்க்குள்ள போட்டு அப்படியே சவஞ்சேன். கொஞ்சம் நேரம் அப்படியே உமிழ்நீரோட கலந்து உள்ளே அப்படியே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலேருந்து இப்போ எட்டு மணி வரைக்கும் நீரை மட்டுமே மருந்து அருந்தி இருந்திருக்கேன். இன்றைக்கி திருச்சி வேறு பயணம் இருந்தது, போயிட்டு வந்தேன். அங்கே டயர்டாக ஒன்றும் தெரில, வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கறனால கொஞ்சம் டயர்டாக இருந்தது. நைட்டு வந்துட்டு ஒரு எட்டு பேரிச்சம்பழம், கொஞ்சம் கிசுமிசு, ஒரு இருபது கிராம் இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு ஒரு லெமன் ஒரு முந்நூறு ஒரு முந்நூறு எம்எல் நானூறு எம்எல் இருக்கும். அதை நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துட்டு அப்புறம் அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அந்த ஒரு இரநூறு எம்எல் எடுத்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த ஒரு இரநூறு எம்எல் எடுத்தேன். இப்போ மீண்டும் தண்ணி அரு அருந்திருக்கேன். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். பசி ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. நல்லபடியாக இருக்கேன் ஐயா. நன்றி. ஆனால் இன்னும் இன்னைக்கு மலம் கழிக்கலை. எப்பயுமே டெய்லி காலையில் எழுந்தோடனே மலம் இது பண்ணிடுவேன். நேற்று காலையில் போனது தான். நாளைக்கு என்னன்றது பார்ப்போங்க. நன்றி, வணக்கம் ஐயா.